கேரண்டிக்கும் வாரண்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? விஷத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? அது நமக்கு கண்டிப்பா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணக்கூடிய போட்டோஸ் எல்லாம் எங்க போய் சேவ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
No.
அடிடாஸ் கம்பெனி குப்பையை வச்சு ஷூ தயாரிச்சிருக்காங்களா? நாசாவுக்கு ஒரே ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தா 25 லட்ச ரூபா தராங்களா? இந்த உலகத்திலே முடி சுருண்டு சுருண்டு இருக்கக்கூடிய பறவையை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? ஒரு மனுஷனோட கிட்னில இருந்து எத்தனை கல் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இதே போலவே இன்ட்ரெஸ்டிங்கான facts கேட்கறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 20, விஷத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்வி ரொம்பவே வியர்டானதுதான். அண்ட் இதோட ஆன்சரை நீங்க வேகமாகவும் கண்டுபிடிச்சிட முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல நிறையவே வித்தியாச வித்தியாசமான விஷங்கள் இருக்குது. ஆனா இந்த உலகத்திலே ரொம்பவே ஃபேமஸான விஷம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷம் சைனைடோட விஷம் தான். இந்த விஷத்தோட டேஸ்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஒருத்தர் இந்த விஷத்தை குடிச்சிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த சைனைடு விஷத்தை நீங்க நிறைய படங்கள்ல கூட பார்த்திருப்பீங்க. அதை எடுத்து பல்லுல கடிக்க தான் செய்வாங்க, உடனே செத்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு மோசமான விஷம் தான் இந்த சைனைடு. இந்த சைனைடோட விஷத்தை வெளிநாட்டுல இருந்து யாரும் கண்டுபிடிக்கல, அதை இந்தியால தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த MP பிரசாத்னு சொல்றவர் இதோட டேஸ்ட் எழுதுறதுக்காக ஒரு நோட்டையும் பெண்ணை வாங்கியிருக்காரு. அண்ட் ஒரு கிளாஸ் எடுத்து அதுல பொட்டாசியம் சைனைடை போட்டு அதுல இன்னொரு போதைப் பொருளையும் மிக்ஸ் பண்ணி அவர் கையில உள்ள பெண்ணை வச்சு அதை கலக்கியிருக்காரு. அவர் குடிச்சு பார்க்க இருந்தது அந்த கிளாஸ்ல இருந்த விஷம் தான். ஆனா ஆக்சிடென்ட்லயே அவர் கையில வச்சிருந்த பெண்ணை வாயில வச்சுட்டாரு. அந்த டைம்ல அவரோட உயிர் போறதுக்கு முன்னாடி அதோட டேஸ்டையும் எழுதி வச்சுட்டு உயிரை விட்டுருக்காரு. அவர் எழுதி இருந்தது என்னன்னா, சைனைடு என் நாக்குல பட்ட உடனே உடனே எரிய ஆரம்பிச்சிடுன்னு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமா அதுல ஒரு டேஸ்டையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அந்த சைனைடோட டேஸ்ட் ரொம்பவே கசப்பா இருந்துச்சாம். MP Prasad இந்த உலகத்திலே யாருக்குமே தெரியாத பதில சொல்லிட்டு அவரே இறந்து போயிட்டாரு. நம்பர் 19, நீங்க நாசாவுக்கு இந்த ஒரு டிசைனை பண்ணி கொடுத்தீங்கன்னா நாசா உங்களுக்கு $35,000 உங்களுக்கு தரும். அதை நம்ம நாட்டு பணத்துப்படி பாத்தீங்கன்னா நம்ம கையில 25 லட்சம் ரூபா வரைக்கும் தருவாங்க. நாசா நிலாவுல வேலை செய்யற மாதிரி ஒரு டாய்லெட் தயாரிக்கிறதுக்காக டிசைன் தெரியாம இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க அந்த டிசைனை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 25 லட்சம் ரூபா வரைக்கும் காசு தருவாங்க. நம்பர் 18, இந்த யானைக்குட்டியை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? இதோட பேரு அண்டோ. இந்த அண்டோவை பார்த்து யாருமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்திலே அழகான எலிஃபண்ட்னு சொல்லப்படுற நேம இந்த ஒரு யானை தான் வாங்கியிருக்கு. நம்பர் 17, இந்த ஒரு இமேஜை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சில பொருட்கள் நமக்கு தேவையே இல்லாட்டிலும் அந்த பொருளை வாங்கும்போது அவங்க முகத்துல சிரிப்பை கொண்டு வரும்னா கண்டிப்பா அந்த ஒரு பொருளை வாங்குறது தப்பு இல்லை. நம்ம மோஸ்ட்லி பெரிய பெரிய கடைகளில் தான் நமக்கு தேவையான பொருட்களை வாங்குவோம். அந்த ஒரு இடத்துல நிறைய வயசானவங்க என்னதான் வயசு ஆயிருந்தாலும் அங்க வெளியே வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் அவங்க கிட்ட இருக்கிற பொருளை நம்ம வாங்கணும்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நம்பர் 16, கலீலியோ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கிரேட் சயின்டிஸ்ட்ல இவரும் ஒருத்தர். நார்மலாவே எந்த ஒரு சாதனை பண்ணவங்க இறந்து போனாலும் அவங்களோட நினைவு சின்னமா ஒரு பொருளை வச்சிருப்பாங்க. அதே போலதான் இந்த கலீலியோட நினைவு சின்னமா அவரோட நடுவிரலை பதப்படுத்தி ஸ்பெயின்ல ஒரு மியூசியம்ல வச்சிருக்காங்களாம். நம்பர் 15, 1958ல ஒரு சாக்கர் டீமுக்கு மேட்ச் நடந்துகிட்டு இருந்துச்சு. அண்ட் அவங்க விளையாண்டுகிட்டு இருக்கும்போது திடீர்னு இடி இடிச்சு அந்த கிரவுண்ட்லயே விழுந்திருக்கு. அப்படி அந்த இடி விழுந்ததுல அங்க இருந்த ஒரு டீம் மட்டும் அப்படியே செத்து போயிட்டாங்களாம். ஆனா ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன காயம் கூட அடிபடல. உண்மையிலேயே இது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய சம்பவம் தான். நம்பர் 14, இந்தியாவில் நிறையவே ஏர்லைன்ஸ் இருக்குது. இதுல ஒன்று தான் இந்த air.wo. இந்த ஒரு ஏர்லைன்ஸ்ல வெறும் லேடிஸ் ஹோஸ்ட் மட்டும்தான் வேலைக்கு வைப்பாங்க. இந்த மாதிரியான ரூல்ஸ் வச்சிருக்காங்கன்னா அதுக்கான காரணம் என்னன்னா, லேடிஸ் தான் வெயிட்ல குறைவா இருப்பாங்க. இதனால அவங்க கொண்டு போற வெயிட்டும் குறையும். இதனால இவங்களுக்கு 36,000 லிட்டர் வரைக்கும் பெட்ரோல் சேவ் ஆகுதாம். நம்பர் 13. இந்த ஒரு இமேஜை பாருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி இயற்கையா உருவான பனிக்கட்டியை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த ஸ்லைடு மூலமா பனிக்கட்டி உருகி அளவுக்கு கோல்டாகி இருக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி இயற்கையா நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எப்போது தான் பார்க்க முடியும். நம்பர் 12. கலிபோர்னியால ரொம்பவே ஃபேமஸான மெக்டொனால்ட்ஸோட ஒரு பிரான்ச் இருக்குது. இந்த ஒரு பிரான்ச்சில் நீங்க எப்போ வேணாலும் என்ன வேணாலும் வாங்கவே முடியாதாம். ஏன்னா இந்த ஒரு பிரான்ச்சில் எதுவுமே கிடைக்காதாம். அண்ட் எதுக்காக இந்த மாதிரியான ஒரு பிரான்ச்சை கட்டி வச்சிருக்காங்கன்னா, இந்த ஒரு மெக்டொனால்ட்ஸ்ல மூவி ஷூட்டிங் எடுக்கணும்னா இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து தான் எடுப்பாங்களாம். இந்த ஒரு மெக்டொனால்ட்ஸ் பிரான்ச்சை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறதுக்காக தான் ஒரு பிரான்ச்சே வச்சாங்களாம். நம்பர் 11. நம்ம கடைகளில் ஒரு சில பொருட்களை வாங்கும்போது அதுல கேரண்டின்னு போட்டிருக்கும். இன்னும் ஒரு சில இடத்துல பொருட்கள் எல்லாத்துலயும் வாரண்டின்னு போட்டிருக்கும். இந்த கேரண்டிக்கும் வாரண்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முதல்ல கேரண்டின்னு சொல்றது கம்பெனிக்காரங்க நம்மளுக்கு கொடுக்குற ப்ராமிஸ். அண்ட் ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட்ஸை ஒரு வருஷம் நமக்கு ட்ரையல் தந்திருக்காங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ஒரு பொருள் நாசமா போனா மறுபடியும் அதை ரிப்பேர் பண்ணி தருவாங்க, இல்லைன்னா ஃப்ரீ பண்ணி தருவாங்க, இல்லைன்னா அதோட பணத்தை திருப்பி தந்துருவாங்க. வாரண்டியை பார்த்தோம்னா இதுல நமக்கு ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு காரை ரிப்பேர் பண்ணி மட்டும் தான் தருவாங்க. அதுக்காக எந்த ஒரு புது ப்ராடக்டையும் தேட மாட்டாங்க. ரெண்டு பண்ணை கொடுத்தோம்னா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இதுதான் கேரண்டிக்கும் வாரண்டிக்கும் உள்ள வித்தியாசம். நம்பர் 11. ஒரு தடவை டாக்டர் பேஷண்ட்டுக்கு சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 1,72,000 கிட்னி ஸ்டோனை அவங்க உடம்புல இருந்து எடுத்திருக்காங்க. இவ்வளவு கிட்னி ஸ்டோனையும் அவர் 3 மணி நேரத்தில் எடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்லயும் இடம் பிடிச்சிருக்கு. நம்பர் 9. 2015 அடிடாஸ் கம்பெனி பேர்லின்னு சொல்ல போற ஒரு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் பண்ணி கடற்கரைகளில் கிடக்கக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகளை பொறுக்கி அதை ரீசைக்கிளிங் பண்ணி 11 மில்லியன் பூட் ஷூஸை செஞ்சு வித்திருக்காங்க. இதுல ஒரு ஷூ தயாரிக்கிறதுக்கு 6 பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தேவைப்பட்டுச்சாம். நம்பர் 8. இந்த ஒரு இமேஜை பாருங்க. இதுதான் ஃபேஸ்புக்கோட டேட்டா சென்டர். இந்த ஒரு இடத்துல தான் நம்ம அப்லோட் பண்ற போட்டோஸ்ல இருந்து நம்ம பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ், இமேஜஸ், மெசேஜஸ் எல்லாமே இந்த ஒரு இடத்துல தான் சேவ் ஆகுது. இந்த ஒரு இடத்துல சேவ் ஆகுறதுனால தான் நம்ம அப்லோட் பண்ண எல்லாத்தையும் நம்மளால திரும்ப பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபேஸ்புக்ல பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் இந்த ஒரு இடத்துல சேவ் ஆகுறதுனால தான் நம்ம மறுபடியும் எடுத்து பார்க்க முடியுது. நம்பர் 7. 1982 ஒரு டிராபிக் போலீஸ் ரோட்ல போற எந்த ஒரு வண்டியையும் போக விடாம தடுத்து நிறுத்தி வச்சிருந்தாரு. எதனாலனா ஒரு பூனை அதோட குட்டியை தூக்கிக்கிட்டு ரோட கிராஸ் பண்ணதுனால. நம்பர் 6. இது வரைக்கும் நம்ம நிறைய வித்தியாசமான பறவைகளை பார்த்திருப்போம். நம்ம இது வரைக்கும் பார்த்த பறவைகளோட முடி எல்லாமே ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும். ஒவ்வொரு பறவைகளோட கலர்ல வேணா வித்தியாசம் இருக்கும், ஆனா முடி எப்பவுமே ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும். ஆனா இந்த ஃப்ரில் பேக்னு சொல்லப்படுற புறா இனத்தை பாருங்க. இதுங்களோட முடி இந்த மாதிரி சுருண்டு சுருண்டு இருக்குமாம். இதனாலேயே இந்த புறாக்களை ரொம்பவே யூனிக்கான பேர்ட்ஸ்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க. நம்பர் 5. அதிகமா வெயில் அடிக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே கடுப்பா இருக்கும். ஆனா கொளுத்துற வெயில்ல நம்ம ஏசில இருந்தா எப்படி இருக்கும்? இதுக்காகவே சோனி கம்பெனி ஒரு வியரபிள் ஏசியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு ஏர் கண்டிஷனை நம்மளோட ட்ரெஸ்ல எங்கேயாவது மாட்டி வச்சுட்டா போதும், நம்ம பாடிக்கு நமக்கு தேவையான கூலிங் கிடைக்குமா. நம்பர் 4. இது வரைக்கும் மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மொத்த கடலையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்குமே மனிதர்களால வெறும் 5% வரைக்கும் தான் கடையெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியுதாம். அதாவது வெறும் 5% இடத்தை தான் ஹியூமன்ஸ் ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க.
இந்த ஆராய்ச்சி பண்ணும்போது அங்க கிடைச்ச மொசைக் ஃப்ளோர் பார்க்கவே ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இந்த ஒரு போட்டோ பாருங்க, இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஆனா இது இன்னும் கடலுக்குள்ள ரொம்பவே புதுசாவே இருக்குது. நம்ம இது வரைக்கும் யோசிச்சு பார்க்கக்கூடிய பெரிய விஷயங்களும் இந்த கடலுக்குள்ள இருக்குது. நம்பர் 3, மனுஷங்களோட ரத்தத்தை வச்சு இந்த ஒரு மெட்டாலிக் பொருளை தயாரிக்கிறது எவ்வளவு ஈஸின்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது எக்ஸாம்பிளுக்கு மனுஷங்களோட ரத்தத்தை வச்சு ஒரு வாள் தயாரிக்கிறாங்கன்னா அதுக்காகவே இவங்களோட எல்லா ரத்தமும் தேவைப்படுமா? நம்ம எல்லாரோட ரத்தத்திலையும் ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் அயன் இருக்கும். அண்ட் அதை நம்ம பிரிச்சு வித்தோம்னா இதே மாதிரி ரொம்பவே சூப்பரான மெட்டாலிக் பொருட்களை தயாரிக்கலாம். நம்பர் 2, எல்லா கார்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு உண்டு. எந்த ஒரு காரா இருந்தாலுமே ஹை ஸ்பீட்ல போகும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு பெட்ரோலை வச்சு ஒரு சில தூரம் போகும். ஆனா ஒரு சில வண்டிகள் அதுல அப்படியே தலைகீழ இருக்குது. அதுதான் இந்த புக்காட்டி வெரான். இதுல மொத்தமா 100 லிட்டர் பெட்ரோல் டேங்க் இருக்குது. இந்த ஒரு கார் ரொம்பவே ஹை ஸ்பீட்ல போகும்போது அதுல இருக்கக்கூடிய 100 லிட்டர் பெட்ரோலுமே வெறும் 12 நிமிஷத்துல காலியாயிரும். நம்பர் 1, ஒரு தடவை ரஷ்யால நல்லா பனி விழுகிற சமயத்துல யாரோ அவங்களோட குழந்தைய ஒரு அட்டைப்பெட்டியில வச்சு தெருவோரமா வச்சுட்டு போயிட்டாங்க. அட்டைப்பெட்டியில குழந்தை இருந்ததுனால அதை யாருமே கவனிக்கல. ஆனா அதை பக்கமா போயிட்டு இருந்த இந்த ஒரு பூனை அதை கவனிச்சிருக்குது. அதை கவனிச்சது மட்டும் இல்லாம அந்த பூனை அந்த குழந்தைக்கு குளிர் அடிக்கும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு மேலேயும் போய் படுத்திருந்திருக்குது. அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு சொல்லி மியாவ் மியாவ்னு சத்தமா கத்தி இருக்குது. அதுக்கப்புறமா அதை கவனிச்ச மக்கள் அங்க இருந்த குழந்தைய காப்பாத்தி போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க. பெத்தவங்களுக்கு இல்லாத மனசு வெறும் 5 அறிவு உள்ள பூனைக்கு இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மட்டும்தான் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்க முடியும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.